ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ முந்திரி பழம் பார்க்கலாம். பாருங்கள், இதான் முந்திரி மரம். இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காய்க்கும். ஆனால் இடையில ஒரு தடவை காய்க்குது பாருங்கள். இப்போ சீசன் கிடையாது, இருந்தாலும் இப்போ அங்கங்கே ஒரு ஒரு காய் வந்து காய்ச்சிருக்கு. ஏப்ரல் மேவில் தான் வந்து இது சீசனு. பாருங்கள், அந்த கொட்டை வந்து நல்லா கருப்பு கலராக ஆயிடுச்சு பாருங்கள். அது வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும், ஆனால் இது வந்து பிளாக் கலராக தெரியுது பாருங்கள். இதனுடைய பயிர் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பச்சையாக சாப்பிட்டோம் அப்படின்னா. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனுடைய பழம் பழம் வந்து எல்லோ கலரில் இருக்குது. அதனுடைய முந்திரி விதை வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.